Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி, துயரங்கள் வந்தாலும் சரி, சோர்ந்து போகாதீங்க. எப்போதுமே சந்தோஷமாக இருங்க, சரியா? அதுக்கு நான் சில வழிமுறைகளையும் சொல்கிறேன். அதே மாதிரி இதுகளை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அது என்னென்னு பார்க்க முன்னுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my YouTube channel. Hi friends. Friends, நம்ம வாழ்க்கையில் எல்லோரோடையும் சகஜமாக பழக கற்றுக்கிறணும். இல்லாதவங்கள ஒரு மாதிரியும் இருக்கவங்கள ஒரு மாதிரியும் என்றைக்கும் அப்படி பழகக்கூடாது. இல்லாதவங்ககிட்ட காசு பணம் இல்லாட்டியும் அவங்ககிட்ட நல்ல மனசு இருக்குது. அதனால அவங்களோட நாங்கள் அன்பாக பழகணும். இருக்கவங்க அன்பாக பழகணும். இருக்கவங்களோ இல்லாதவங்களோ யாராக இருந்தாலும் அன்பாக பழகணும். அவங்க எதிர்பார்க்குறதெல்லாம் காசு பணம் இல்லை, நீங்கள் ஒரு ஆறுதல் அவங்களுக்கு இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்க்குறாங்க. என்றைக்கும் காசு பார்த்து, பணம் பார்த்து, வசதியை பார்த்து என்றைக்கும் யாரோடும் பழக வேணாம். அவங்களோட மனசு பார்த்து பழகுங்க, அவங்களோட வறுமையை பார்த்து பழகுங்க, அன்பாக பழகுங்க. நம்ம எல்லோரும் மனுஷர் தானே, என்ன நம்ம எல்லாரும் பிறந்தது வாழத்துக்கு தானே. அவன் வேறு இவன் வேறன்னு பார்க்காம எல்லோருடையும் சகஜமாக பழகுங்க, சரியா? வாழ்க்கை அப்போ மிகவும் சந்தோஷமாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களோட வாழ்க்கை அழகாக மாறும். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய மாசங்க மரம் ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்குது. வாழ்க்கையில் பாருங்கள், ஒரு மரத்தையோ ஒரு பூவையோ ஒரு செடியையோ கொடியோ பார்க்கக்குள்ள நம்ம எவ்வளோ தூரம் ரசிக்கிறோன்னு சொல்லுந்தா விளங்குது பெரிய மரம் ஒன்று. எவ்வளோ தூரம் நம்ம அதை ரசித்து பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு மனுஷன்ட ஏழ்மையையும் வறுமையையும் என்றைக்கும் எடை போடாமல் அவன்ட வாழ்க்கையும் ரசித்து பாருங்கள். அவனும் வாழத்தான் பிறந்திருக்கான், நம்மளும் வாழத்தான் பிறந்திருக்கோம். அதே மாதிரி இந்த மரம், கனி, பூ, பொருட்களை ரசிக்கிற மாதிரி ஒரு ஏழட வாழ்க்கையையும் அனுபவித்து ரசித்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க, சரியா? எல்லாரும் வாழத்தான் பிறந்திருக்கோம், எல்லாரும் மனிதர்கள்ன்றதை நம்ம உணரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக காற்று வீசுது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நேரங்களில் இப்படி உட்காந்து என்ஜாய் பண்ணுறேன்னு சொல்கிறது உண்மைக்கு சந்தோஷம். அதே மாதிரி வாழ்க்கையிலையும் நம்ம சரிமுறை இருந்து வாழ்க்கையும் என்ஜாய் பண்ணக்குள்ள அதை விட சந்தோஷம். ட்ரை பண்ணி பாருங்கள், வாழ்க்கை ரொம்ப இனிமையானது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் ஒன்று போடுங்க. சரியா? அப்போ நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நான் உங்கள் siva. Bye friends, bye bye.